சரி து மா அடி பாதி மரம் வளர்த்திருச்சு பாதிமரம் அடி சரி தொள்ளாயிரம் ஆயிரத்துக்கு ஆயிரமா அப்படியே இருக்கு ஒரே ஒரு தான் பட்டு பண்ணிட்டு சரி எடுத்துட்டு போனதுல ஒரு கண்ணு கூட டேமேஜ் இல்ல நல்லாவே இருக்கு அதனாலதான் திரும்பி வந்து தான் வேணும் வந்து வளர்ச்சி நல்லா அதிகமா இருக்கு ஒரு இலை கூட கீழே உங்கர்ல நல்லா குளிர் அடிச்சு நல்லா வருது ஒரு ஒரு அடியில வாங்கின இப்ப அது வந்து ஏழு மாசம் ஆச்சு இது எட்டு அடியில இப்ப வந்து நிக்குது தான் அருன உரம் எதுவுமே போடல மருந்து இல்ல ட்ரிபிளிகேஷன் கிடையாது தண்ணி எடுத்து ஊற்றி மழை போன வருஷம் கொஞ்சம் மழை வந்தது நல்ல குரோத் இருக்கு ஒன் இயர்ல வந்துருச்சு மரமும் இருக்கு இப்ப எனக்கு நான் என கைய பெரிய கை அதுவே என்னால சுத்தி பிடிக்க முடியல என்னால இங்க என்ன ஒரு பதினஞ்சு நாள்லயே தூரம் அடிச்சிருக்கு சாதா மாகா விட அது நல்லாவே இருக்கு கரெக்டா த்ரீ மந்த்ஸ் முடியுது சரி அது நல்ல வளர்ச்சி எங்களுக்கு எந்த குறையும் இல்லை

நிலம் குறைச்சலா இருந்தாலும் சரிதான் ஆப்பிரிக்கன் காயானா எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க ஏதோ ஆப்பிரிக்கன் காயானா ஒரு செடி நினைக்கிறாங்க கிடையாது ஆப்பிரிக்கன் காயானா மொத்தம் வந்து அதுல வந்து மேஜர் நாலு வெரைட்டி இருக்கு காயா அந்தோத்தைக்கா காயா காண்டிபோலியா காயா ஐவரன்சிஸ் காயா சனங்கன்சிஸ் இந்த காயா சனங்கன்சிஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த வச்ச உடனே இவ்வளவு பெரிய குரோத் இருக்கும் ஒரே வருஷம் ஆப்பிரிக்கன் மகாகனி காயா சார் காயா சனிகள் வந்து ரொம்ப சாட்டிஸ்பைடு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் நல்லா ஆகிட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன் வந்து சார் அதான் எனக்கு என்னென்னா எனக்கு ஆல் டைப் ஆஃப் சாயில்லையும் வரணும் எங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா களி வந்து களியில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வர வராதுன்னு இன்னொன்று தண்ணி வந்து ஒரு நின்றுச்சினாலே அது இதாகிடும் வேறு அழுகணும் ஸோ எங்களுக்கு ஒரே பெஸ்ட்டு சாய்ஸ் இதுதான் கயா தான் ரிசர்ச் பண்ணோம் இது எல்லாத்துலேயும் நல்லா வருது அப்படின்னு இருபது நாளைக்கு வரும்போது சரியான மழை சரி இவ்வளோ தண்ணியில் இருந்துது சரி சரி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது சத்து வாடுன மாதிரி தான் இருந்தது

இந்த லைன் மரங்கள் சொல்றீங்க இந்த லைன் தான் சொல்றீங்க சரி அதுவே உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு மாசம் வரும்போதும் நல்லாவே ஓ த்ரீ டைம்ஸ் வரும்போதும் நிறைய வேரியேஷன் சாயில் இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது சொல்லிட்டு தோட்டங்களை போடுறதுக்கு மரங்கள் வச்சோன்னே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சு ஒரு ஸ்டேஜ்ல

அதுக்கு சம் வேல்யூ இல்லை நான் விவசாயம் பண்ண இடங்கள் அதை நம்ம அப்படியே போட்டுட்டோம்னாலும் நல்ல விஷயம் இல்லை எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் டைம் எடுத்து மூணு தடவை வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நர்சரியில் இருக்கிற செடிகளே வந்து நோட் பண்ணி வச்சு அதெல்லாம் பண்றது வந்து எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் மீறி வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் தான் ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து பண்றீங்கல்ல லாங் டேம்ன்றதுனால கொஞ்சம் நம்ம கணக்கிட்டு தான் பண்ண வேண்டியிருக்கு ஆமாம் செகண்ட் பேக்கப் இது என்னென்ன இதில் ரொம்ப டாலாக போகிறது இந்த ட்ரீஸ் ஸோ அடுத்து வந்து அந்த சாயிலுக்கு பெப்பர் வரும்னு சொன்னாங்க ஓகே மண் விருப்பப்பட்ட மாக்கெட்டு அனுப்பி உள்ளதை வாகனங்கள் மூலமாகவும் தேங்காய் நாரில் உற்பத்தி செய்யப்பட்ட செடிகளை ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வச்சுருக்கோம்